கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜ்லேயே சேர்றது. ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தாலே எவ்வளோ ஃபீஸ் வருதுன்னு, அதாவது ஹாஸ்டல் இல்லாதனால வெளியே ரூம் எடுத்து தங்கலான்னு போனால் பேச்சுலர்ஸ்க்கு ரூமே கிடைக்க மாட்டேங்குது. ரூம் தேடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ரூம் அப்படியே கிடைச்சாலும் 3 பேர் தான் தங்கணுங்கிறாங்க, 8000 ரூபாய் கொடுக்கணும். சித்தா காலேஜ் பசங்கனாலே ரேட்டு அதிகமாக கொடுக்குறாங்க, பேச்சுலர்ஸ்க்கு ரூமே கிடைக்க மாட்டேங்குது. இப்படி ரூம் கிடைச்சாலும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? காலையில் மினிமம் 50 ரூபா இருந்தால் தான் சாப்பிட முடியும். மதியம் ஒரு 70 ரூபா, நைட்டு ஒரு 50ன்னு போட்டால் ஒரு நாளைக்கு 170 ரூபா, 5000 ரூபாய் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு சாப்பாடே சாப்பிட முடியல. அதுவும் இல்லாமல் சரி சமைச்சாவது சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா காலையில் 7:30க்கே ஓபி இருக்குது. ஓபிக்கு போகணுன்னா எந்திரிச்சு சமைச்சிட்டு போகிறதுக்கே சரியாக இருக்கும். சாயந்தரம் வந்துட்டு பாத்திரம் கழுவணும், இது வாங்கணும், தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரணும், சமைக்கணும். இப்படியே பண்ணிட்டு இருந்தால் நாங்கள் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் படிக்கணுமா? படித்தா தானே இதை பார்க்க முடியும். நாங்கள் சமைச்சு சாப்பிடவா? சரி இந்த மாதிரி அதிகமாக செலவாகுது, செலவை கண்ட்ரோல் பண்ணலாம், சரி டவுனை விட்டு கொஞ்சம் வெளியே போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு டெய்லி 2 கிலோமீட்டர் பசங்க நடந்துலாம் போய் வெளியிருந்து தங்கி வராங்க. அங்கே ரெண்ட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இப்போ பார்த்தா மழை வந்துடுச்சு. மழை வந்தால் அங்கே இருக்கிற வீடுலாம் ஆற்றுல வந்து மூழ்கி போகுது. வாடகை கம்மியாக இருக்குன்னு வெளியே போனால் அங்கேயும் வந்து இப்போ வெள்ளம் வந்து அங்கேயும் இருக்க முடியாமல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இப்போ இங்கே எங்கள் ரூமில் தான் இருக்காங்க. வெள்ளம் வந்ததுனால இப்போ எங்களுக்கு மெஸ் இல்லை, சாப்பாடு வந்து ஒரு சிலர் சமைக்க முடியாமல் வெளியே சாப்பிட்ருந்தோம். இப்போ நேற்று நைட்டு மழைலாம் அதிகமாக வந்துட்டதுனால கடையெல்லாம் மூடி இருந்தது. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சாப்பாட்டுக்கு அலைய வேண்டியதாக இருக்குது. நாங்கள் பாலும் ப்ரெட்டும் வாங்கி தான், அதுவும் ஏதாவது ஒரு கடையில் இருக்குமா ஓப்பனில் இருக்குமான்னு தேடி போய் அலைஞ்சு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
வணக்கம், நான் இந்த காலேஜில் சிஆர்ஆர்ஐ ஸ்டூடெண்ட். இங்கே வந்து பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே எப்பயுமே சரி இருக்காது தான். பட் மழைனால இப்போ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. Including hostel, quarters, IP, OP எல்லாமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஓபியில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிரம்பிச்சு. ஆனால் காலையில் அதை ட்ரைன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ஓபி நடந்துச்சு. ஆனால் அது வந்து கஷ்டமான நிலைமை தான். உள்ளேயுமே உள்ளே ஓபியில் உட்காந்துருக்கமே தண்ணி கீழே இருந்துச்சு தான். அதை தொடச்சி தொடச்சி தான் இருக்காங்க. ஸ்மெல்லும் பயங்கரமாக அடிக்கு. எந்த ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் நடந்துச்சு. பட் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்கிறப்ப எங்கள் ரூம் 6 ரூம் இருக்குன்னா 6 ரூமில் 5 ரூமில் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. ஒரு ரூம் தான் நல்லா இருக்குது. அதுலேயும் வந்து எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தூங்கியிருக்கோம். நைட்லாம் பிள்ளைங்களாம் கீழே படுத்து தண்ணி வந்து கட்டில் மேலே தான் தூங்கியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் ஃபுல்லாகவே மேலேருந்து சீலிங்லேருந்து ஒழுகிட்டு தான் இருக்குது. எப்போ வேணால் இடிஞ்சு விழலாம், அந்த நிலமையில தான் இருக்குது சீலிங் வந்து. அப்புறம் வந்து உள்ள ரெஸ்ட் ரூம்ஸில் வந்து தண்ணி சொட்டிக்கிட்டே தான் இருக்குது. போகிற வழியில் ஃபுல்லாக தண்ணி உள்ளேயே நனைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஐபியில் பேஷண்ட்ஸும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ காலில் அல்சர் வந்த பேஷண்ட்ஸ்லாம் வந்து தண்ணி படவே கூடாது, அவங்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க பேஷண்ட்ஸும். வேறு ஹாஸ்டலில் பிள்ளைங்க சீலிங் ஒழுகுறனால வேறு ஃப்ளோருக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. ரெஸ்ட் ரூம்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நாளாக நாங்கள் கேட்டுட்டு இருக்க விஷயம் தான். மழை வந்ததுனால இது திடீர்னு தெரிய வர்றது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், அவங்களும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தான் எங்களுக்கு தெரியல.
பேஷண்ட்ஸ் இதை பற்றி எதுவும் கேட்கலையா?
பேஷண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க, நாங்கள் பார்க்குறோம். பெருசாக நாங்கள் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணல, தெரியல எங்களுக்கு அதை பற்றி.
நீங்கள் ஆனால் கேட்டதுக்கு என்ன பதில் எதுவும்?
கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க நிறைய பேர் இங்கே வந்து தங்குறதுக்காகவே இங்கே வராங்க. மற்றபடி இந்த மாதிரி அல்சர் பேஷண்ட்ஸு, ஃபுட்டு அதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். வெளியே தங்கியிருக்க பிள்ளைங்களுக்கும் ஃபுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நான் இங்கே சித்த மருத்துவக் கல்லூரியில் வந்து செகண்ட் ப்ரொஃபஷ்னல் படிச்சிட்ருக்கோம். இப்போ எங்கள் ஹாஸ்டலில் வந்து 2 பிளாக் இருக்குது. இந்த 2 பிளாக்கில் வந்து இந்த மழை சமயத்தில் ஒரு பிளாக் இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இன்னொரு பிளாக்குக்குள்ளே மாறி ஒரு ரூமில் 10 பேர் அந்த மாதிரிலாம் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எப்போ அந்த சைடு இடிஞ்சு விழுகுமோன்னு தெரியாமல் பாத்ரூம்லலாம் வந்து நிறைய தண்ணி பேக் ஃப்ளோ ஆகுது. தரையிலலாம் தண்ணி நிறைய வருது. அதெல்லாம் தொடச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இந்த ப்ராப்ளம் ரொம்ப நாளாக இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதுக்கான சரியான தீர்வு வந்து எங்களுக்கு வேணும்னு கேட்டுக்கிறோம். இதுக்கு முன்னாடி நார்மலான மழைக்காலங்களையும் நாங்கள் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம்.
முதல்வர்கிட்ட எதுவும் கம்ப்ளைண்ட், பிரின்ஸிபல்கிட்ட எதுவும் சொல்லி
நாங்கள் எல்லோரும் மனு கொடுத்துருக்கோம்.
அந்த கூட ரிப்ளை எந்த மாதிரி எதுவும் சொன்னாங்களா?
பண்ணி தரோன்னு சொல்கிறாங்க.
பண்ணித்தரேன்.
என்ன மேலே வந்து மேலே சீலிங்லாம் வந்து எப்போ இடிஞ்சு விழுகுமோன்னு தெரியலை. எதிர்பார்க்காத சமயத்துலலாம் விழுகுது. இப்போ அந்த இடத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட உயிருக்கு வந்து என்ன உத்தரவாதம் கிடையாது. அது மாதிரி இந்த மாதிரி அதிகமாக ஒரு ரூமில் 10-15 பேருக்கு மேலே ரொம்ப அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்களாம் ஒரு கட்டடத்தில் 3 இயர் படிக்கிறவங்க இருக்காங்க. புதுசாக வந்திருக்கவங்க கூட இப்போ எங்கள் ஒரே ஒரு பிளாக்கில் போட்டு எல்லாம் டம்ப் பண்ண மாதிரி இருக்குது. நிறைய இடத்துலலாம் இடிஞ்சு விழுகிற மாதிரி ரொம்ப இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு தெரியல. இந்த மாதிரி இடிஞ்சு விழுகும்னு இந்த மாதிரி இடங்கள்லாம் இடிஞ்சு விழுகுது. அந்த இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தா அது வந்து அப்போ என்ன பதில்னு தெரியலை. இந்த பிரச்சனைகளுக்கெலாம் வந்து நாங்கள் வந்து தீர்வு வேணும்னு நினைக்கிறோம். இது நான் எல்லா மாணவிகள் சார்பாக கேட்டுக்கிறேன். எங்களுக்கு வந்து விரைவில் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும்னு கேட்டுக்கிறோம்.
கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜ்லேயே சேர்றது. ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தாலே எவ்வளோ ஃபீஸ் வருதுன்னு, அதாவது ஹாஸ்டல் இல்லாதனால வெளியே ரூம் எடுத்து தங்கலான்னு போனால் பேச்சுலர்ஸ்க்கு ரூமே கிடைக்க மாட்டேங்குது. ரூம் தேடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ரூம் அப்படியே கிடைச்சாலும் 3 பேர் தான் தங்கணுங்கிறாங்க, 8000 ரூபாய் கொடுக்கணும். சித்தா காலேஜ் பசங்கனாலே ரேட்டு அதிகமாக கொடுக்குறாங்க, பேச்சுலர்ஸ்க்கு ரூமே கிடைக்க மாட்டேங்குது. இப்படி ரூம் கிடைச்சாலும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? காலையில் மினிமம் 50 ரூபா இருந்தால் தான் சாப்பிட முடியும். மதியம் ஒரு 70 ரூபா, நைட்டு ஒரு 50ன்னு போட்டால் ஒரு நாளைக்கு 170 ரூபா, 5000 ரூபாய் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு சாப்பாடே சாப்பிட முடியல. அதுவும் இல்லாமல் சரி சமைச்சாவது சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா காலையில் 7:30க்கே ஓபி இருக்குது. ஓபிக்கு போகணுன்னா எந்திரிச்சு சமைச்சிட்டு போகிறதுக்கே சரியாக இருக்கும். சாயந்தரம் வந்துட்டு பாத்திரம் கழுவணும், இது வாங்கணும், தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரணும், சமைக்கணும். இப்படியே பண்ணிட்டு இருந்தால் நாங்கள் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் படிக்கணுமா? படித்தா தானே இதை பார்க்க முடியும். நாங்கள் சமைச்சு சாப்பிடவா? சரி, இந்த மாதிரி அதிகமாக செலவாகுது, செலவை கண்ட்ரோல் பண்ணலாம், சரி டவுனை விட்டு கொஞ்சம் வெளியே போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு டெய்லி 2 கிலோமீட்டர் பசங்க நடந்துலாம் போய் வெளியிருந்து தங்கி வராங்க. அங்கே ரெண்ட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இப்போ பார்த்தா மழை வந்துடுச்சு. மழை வந்தால் அங்கே இருக்கிற வீடுலாம் ஆற்றுல வந்து மூழ்கி போகுது. வாடகை கம்மியாக இருக்குன்னு வெளியே போனால் அங்கேயும் வந்து இப்போ வெள்ளம் வந்து அங்கேயும் இருக்க முடியாமல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இப்போ இங்கே எங்கள் ரூமில் தான் இருக்காங்க. வெள்ளம் வந்ததுனால இப்போ எங்களுக்கு மெஸ் இல்லை. சாப்பாடு வந்து ஒரு சிலர் சமைக்க முடியாமல் வெளியே சாப்பிட்ருந்தோம். இப்போ நேற்று நைட்டு மழைலாம் அதிகமாக வந்துட்டதுனால கடையெல்லாம் மூடி இருந்தது. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சாப்பாட்டுக்கு அலைய வேண்டியதாக இருக்குது. நாங்கள் பாலும் ப்ரெட்டும் வாங்கி தான், அதுவும் ஏதாவது ஒரு கடையில் இருக்குமா ஓப்பனில் இருக்குமான்னு தேடி போய் அலைஞ்சு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
நாங்கள் பாளையங்கோட்டை கவர்மெண்ட் சித்தா மெடிக்கல் காலேஜில் யூஜி படிக்கிறோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே ஹாஸ்டல், ரொம்ப பல வருஷங்களாகவே ஹாஸ்டல் இல்லை. இங்கே இப்போது பேஞ்ச மழையிலுமே நாங்கள் வாடகை எடுத்து தங்கியிருந்த வீடுகள்லாம் தண்ணி வந்துருச்சு. தண்ணி வந்துருச்சு. நாங்களுமே மற்ற ஃப்ரெண்ட்ஸோடைய ரூமில் தான் தங்கியிருக்கோம். எங்கள் ட்ரெஸ் எல்லாமே அந்தந்த வீட்டிலே இருக்குது. சாப்பாட்டுக்குமே எதுவும் வழி இல்லை. ரொம்ப நாளுமே ஹாஸ்டல் கேட்டும் நாங்கள் போராடினோம், மெஸ்ஸு கேட்டு போராடினோம். ஆனால் இன்றைக்கி வரைக்குமே எங்களுக்கான தீர்வு வந்து கிடைக்கல அப்படின்றது தான். ஹாஸ்டலில் இந்த இவ்வளோ இத்தனை வருஷம் கழிச்சுமே எங்களுக்கு ஒரு ஹாஸ்டல் ஒன்று வரல. ஆனால் அப்படின்னு பார்த்தாலும் காலேஜ்லையுமே போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இல்லை. முக்கியமாக எங்களுக்கான ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து இங்கே இல்லவே இல்லை. ரெஸ்ட் ரூம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாழடைஞ்சு தான் இருக்கும். ஒரு அர்ஜென்ட்டுக்குன்னு போனால் கூட ரொம்ப அருவருப்பான ஒரு இதில் தான் நாங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்குது.
கவர்மெண்ட் காலேஜ் ஃபீஸ் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ப்ரைவேட் காலேஜ் ஹாஸ்டல் ஃபீஸும் இங்கே வெளியில் தங்குற ஃபீஸும் கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டும் ஒன்று தான் வருது. ப்ரைவேட் காலேஜில் வெளில ஹாஸ்டல் ஃபீஸு தங்கும்போது 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா சொன்னாங்க. இப்போ கவர்மெண்ட் காலேஜ் ஹாஸ்டல் இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும் ஃபீஸ். பட் வெளியில் தங்குறதுனால ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே.